வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். தன் காதலி முன்போல் அவ்வளவாக கண்டுகொள்வதில்லை இப்போது என்பதை உணர்ந்த பிறகும் அவன் அவளை மீண்டும் மீண்டும் காதலிக்கிறான். வாங்க எப்படின்னு கேட்கலாம். காரணம் தேடவில்லை, காரணம் தேடவில்லை, இன்னும் இன்னும் காதலிக்கிறேன். அடர்ந்த உன் நேசக்காட்டில் என்னோடு இன்னும் உறவாடிக் கொண்டிருக்கிறது வெயில் படாத உன் நினைவுகள். அடர்ந்த உன் நேசக்காட்டில் என்னோடு இன்னும் உறவாடிக் கொண்டிருக்கிறது வெயில் படாத உன் நினைவுகள். இது பகலா இரவா என்றே தெரியாத போது என் பாதையை யார் வழிமறித்தால் என்ன? இது பகலா இரவா என்றே தெரியாத போது என் பாதையை யார் வழிமறித்தால் என்ன? என் கற்பனைகளுக்கு சிறகு விரிக்கும் என் கவிதை இருக்கும் போது, என் கற்பனைகளுக்கு சிறகு விரிக்கும் என் கவிதை இருக்கும்போது என்னிடமிருந்து உன்னை பிரிக்க உன் புறக்கணிப்புகளால் முடியுமா என்ன? என் உயிரைச் சுருட்டி ஈரம் உலராத உன் பார்வைக்குள் வைத்திருக்கிறேன். என் உயிரை சுருட்டி ஈரம் உலராத உன் பார்வைக்குள் வைத்திருக்கிறேன். என் இதயத்திற்கு மலர் வளையம் வைக்க உன் நிராகரிப்புகளால் எப்படி முடியும்? என் தன்மானத்தை தின்று தீர்த்து விட்டது உன் பெருங்காதல். என் தன்மானத்தை தின்று தீர்த்து விட்டது உன் பெருங்காதல். செரிமானமாவதற்கு உன் உதாசனங்களை விரட்ட காத்திருக்கவும் செய்கிறது. பரிசோதனை முயற்சி தோல்வி என்று உன் சந்தேகத்தின் கதவடைத்து வா. பரிசோதனை முயற்சி தோல்வி என்று உன் சந்தேகத்தின் கதவடைத்து வா. உனக்காக நான் சேகரித்து வைத்திருக்கும் கன்னி சொற்கள் தூவி உன் கோபத்தோடு சல்லாபிக்க காத்திருக்கிறது என் கவிதை. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.